Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஆல் டைம் எல்லாரோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான இனிப்பு சேவ். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பிகினர்ஸ் கூட ரொம்ப பர்ஃபெக்டாக இது செய்யலாம். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துட்டு இதில் சரியாக 3/4 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். நான் வந்து குறைவாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இன்க்ரீடியன்ஸ் அதிகம் பண்ணி அதுக்கேற்றபடி உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா சேர்த்துக்கோங்க. அப்புறமா இதில் அரை கப்பு போல் அரிசி மாவு சேர்க்கணும். சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்க்கணும். ஆயில் வந்து ஹீட்டாக தான் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நார்மலான ஆயிலே சேருங்க. 1 டேபிள் ஸ்பூன் சேருங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கை வச்சு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அப்போ தான் இந்த மாவு அப்புறமா எண்ணெய் உப்பு இது எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா கம்பைனாக மிக்ஸ் ஆகும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி எடுங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த டைமில் ஒரு அரை கப்பு போல் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இடியாப்பத்துக்கு மாவு பிசைவோம்ல, அதே ஒரு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. ஒரேடியாக நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா நல்லா லூஸாக போயிடும். அதுக்கப்புறமா மாவு வந்து பர்ஃபெக்டாக வராது. கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிச்சமாக இருக்கக்கூடிய கொஞ்சம் தண்ணியும் நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும் போது தான் அதோட அளவு வந்து நம்மளுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் மாவு வந்து நம்ம அப்படியே எடுத்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி கரண்டி இருக்கும்ல, ஓட்டை ஓட்டையாக, அதில் வந்து மாவை இந்த மாதிரி வச்சுட்டு கை வச்சு லேசாக அழுத்தம் கொடுத்து கொடுத்துருங்க. அப்போ அது அந்த மாதிரி கீழே வந்து கார சேவெல்லாம் நம்ம ரெடி பண்ணுவோம்ல, அதே ஒரு ப்ராசஸ் தான். இந்த மாதிரி கீழே விழும். இது வந்து நம்மளுக்கு ஒரு ஈஸியான மெத்தட்னு கூட சொல்லலாம். இதை விட ஈஸியான இன்னொரு மெத்தட் இருக்குது. நம்ம வந்து இடியப்பம் பிழியக்கூடிய அந்த அச்சில் போட்டு முறுக்கு புளிவோம்ல, அந்த ஒரு சில்லு எடுத்து அதில் புழிஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா உடச்சி போட்டிங்க அப்படின்னாலும் நல்ல ஒரு கார சேவோட ஷேப் வந்து வரும். அது ஆல்ரெடி நான் கார சேவ் பண்ணும்போது அந்த வீடியோவில் நான் அப்படி தான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது போட்டதும் நல்ல ஒரு கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறமா நம்ம வெளியே எடுத்துடலாம். இது வெந்துருச்சு அப்படின்னாலே அந்த ஆயிலோட சத்தம் எல்லாம் நல்லா அடங்கி பபிள்ஸ் வரது நல்லா கம்மியாயிரும். அதுக்கப்புறமா நம்ம வெளியே எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதை நல்ல எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு எல்லாத்தையுமே வெளியே எடுங்க. வெளியே எடுத்து இப்போ ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி வச்சிடலாம். இதே மாதிரி இப்போ எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு பாகு ரெடி பண்ணணும். இதுக்காக ஒரு கடாயில் ஒரு 3/4 கப்பு போல் சுகர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட 1/4 கப்பு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நம்ம கொதிக்க விடணும். இது பாருங்கள், இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நம்ம பாகு பதமெல்லாம் பார்க்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி கொதிக்க விடணும். இப்போ இது நல்ல ஒயிட் கலராக நல்லா கொதிச்சு வார டைமில் நம்ம பதம் வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கொஞ்சம் ஒயிட்டாக தான் இருக்குது. இன்னும் நல்லா இந்த மாதிரி இந்த ஒரு ஸ்ட்ரக்சரில் நல்லா ஒயிட் கலரில் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து இதை செக் பண்ணி பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு அதில் லேசாக இந்த மாதிரி விட்டு பாருங்க. நம்ம எடுக்கும்போது நல்ல கல் மாதிரி இருக்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல லேசாக சாஃப்டாக பால் மாதிரி இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இது வந்து பர்ஃபெக்ட் இல்லைன்னு அர்த்தம். நல்லா வந்து நம்ம அப்படியே தண்ணிக்குள்ளே போட்டுட்டோம் அப்படின்னாலே நல்லா கல்லாட்டம் இருக்கணும். அதுதான் கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி. இது பாருங்க, நல்ல ஜெல்லி மாதிரி இருக்கு. இது வந்து நம்மளுக்கு சரியான பதம் கிடையாது. இப்போ மறுபடி ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இனிமேல் செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, தண்ணியில போட்ட உடனே கிறிஸ்டல் மாதிரி அது அப்படியே நல்ல கல் மாதிரி இருக்கும். நம்ம எடுத்து பார்க்கும்போது இங்க பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னாலும் நல்ல சத்தம் கேட்கும். அதுதான் கரெக்டான ஒரு பதம். அந்த டைம்ல ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டு நம்ம இம்மீடியட்டா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கோம்ல அந்த சேவ், அது எல்லாத்தையுமே இதுக்குள்ள போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருங்க. நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி தான் வைக்கணும். இந்த மாதிரி கலந்து கொடுக்க கொடுக்க பார்த்தீங்கன்னா இது நல்லா இறுகி வந்துட்டு எல்லா சேவ்லையுமே இந்த இனிப்பு முழுமையாக பட்டு ஒன்று ஒன்றா தனித்தனியாக இலகி வர ஆரம்பிக்கும். அது வந்து ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் இந்த மாதிரி லேசாக கிளறி கிளறி கொடுத்துட்டாலே பாருங்க, இந்த மாதிரி நம்மளுக்கு சூப்பராக ரெடியாகி வரும். இப்போ அவ்வளோதான். இதை அப்படியே நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த இனிப்பு சேவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு 2 மந்த் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். கெட்டு போகாமல் நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.